அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சூப்பராக போயினுக்குது தீபாவளி. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. சின்னதாக ஒரு ஷாப் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா எந்தெந்த வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டீங்க. அதனால் இருக்கிற வண்டி நான் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம். ஆதார் கார்டு ஜெராக்ஸு, பேன் கார்டு ஜெராக்ஸோட வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ அந்த வண்டி கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். காலையிலேருந்தே மழை. வருண பகவான் பொல பொலன்னு பொழந்தெடுக்கிறாரு. அமாவாசை இன்னைக்கு. இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்குது, வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இன்னைக்கு ரெண்டு மூணு வண்டி டெலிவரிக்கு கஸ்டமர் வரணிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று titanium top model, airbag, A B S, alloy wheels வந்துடும். F C insurance live, A C working, நாலு டயரும் புது டயர். ஒரு சூப்பரான வண்டி. வண்டி இப்போ தான் வந்துக்குது. என்னோடய ப்ரைஸ் நான் கேட்டு சொல்லுவேன். எர்டிகா பாருங்கள், மூணு வண்டி இருக்குது சார். பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு, மூணு வண்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு diesel V D I, F C live, insurance லைவ்ல இருக்கிற வண்டி. நாலு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஜைலோ பாருங்கள், உண்மையிலே ஒரு சூப்பரான வண்டி சார் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர் தான். A C, power steering, power window வந்துடும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட இது பாருங்க, பம்பர் கேரியர்னு. A C working, F C insurance live. மூணே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, ரெண்டு தொண்ணூறுக்கே வாங்கி கொடுத்துடலாம். பாருங்க, ஆற்காடு பைபாஸ், பாலா கார்ஸ், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே, சென்னை டு வேலூர் ஹைவே. இப்போ பார்க்குற எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்ஐ டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட வந்து ஒரு சூப்பரான வண்டி. F C live, insurance live. Customer நாலு ஐம்பது கோட் பண்ணிக்கிறார். இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வந்து முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஆற்காடு பைபாஸ், பாலா கார்ஸ், நம்ம ஆஃபீஸ் தாண்டி பஸ் நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார். டென்ஷனே வேண்டாம். வேலூர் வந்துருங்க. அங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஊருலேருந்து வர பஸ். பிரிட்ஜு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வழி இருக்குது, பைபாஸ்லேயும் வரலாம். ஒரு சூப்பரான வண்டி டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, two thousand twelve V X top model, single owner, T N twenty five நம்ம திருவண்ணாமலை வண்டி, ஒரே owner. F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ரெண்டே கால் ரூபா கோட் பண்ணிக்கிறார் கஸ்டமர். ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி. A C, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ஆறு ரூபா கோட் பண்ணிக்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமராக இருந்தால் அஞ்சு லட்ச ரூபா லோனே கிடைக்கும்.
ஹுண்டாய் சாண்ட்ரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு F C live, insurance live, A C working, நாலு டயரும் புது டயர். வண்டி சூப்பராக இருக்கும் சார். ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு டூ வீலர் ப்ரைஸை கொடுத்துடலாம். ஏன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் மழை காலம், டூ வீலர் சேஃப்டி கிடையாது. ஒரு அஞ்சு பேர் சேஃப்டியாக போனோம்னா இந்த வண்டி எடுத்துங்க, வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆல்டோ கே டென்னு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டு தொண்ணூறு, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினேழு, இதுவும் சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர், ஏர் பேக் வர டைப்பு. கஸ்டமர் ரெண்டு தொண்ணூறு சொல்லி விட்டுட்டு போய்க்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி செலிரியோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார் இது. ஷவலட்டு பீட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner diesel, T N thirty நம்ம சேலம் வண்டி சார் இது. எல்டி டாப் மாடல், மைலேஜ் டீசலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று முப்பது. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், மூணு ரூபா சொல்லி விட்டுட்டு போனார். நேரில் வாங்க, இதுவும் நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு நிறைய பேர் டீசல் வண்டி கேட்டிருந்தீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து V D I diesel, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். மாருதி ஜென்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்று model diesel, T N twenty three. நம்ம லோக்கல் வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஓட்ட பழக்கத்துக்கு ரஃப்யூஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் சார். இன்ஜின் வந்து தெளிவான இன்ஜின், பாடி லைனும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். டிங்கரிங்கு பெயிண்டிங் அந்த ஒரு வேலையும் இல்லை. கஸ்டமரு எழுபது ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு டிசைர் இது ஒரு வண்டி வந்துக்குது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தொம்பது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா கேட்டு விட்டுட்டு போய்க்கிறார். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சார் இது, விஎக்ஸ்ஐ பெட்ரோல், ஒரு சூப்பரான வண்டி. சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். கிலோமீட்டர் வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ண வந்தால் கூட எடுத்துங்க. எஃப்சி வந்து முப்பத்தொன்று வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் நாலு ரூபா மூணு ஐம்பது கம்மி வண்டியே கிடையாது. நம்ம தீபாவளி அதிரடி ஆஃபராக போட்டோம். கஸ்டமர் ஒருத்தர் வந்து அஞ்சு ரூபா அட்வான்ஸ் போட்டு இப்போ அவருக்கு ஃபைனான்ஸு செட் ஆகலை. அதனால் மறுபடியும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சார். ரெண்டாயிரத்தி பதினாறு மாருதி ஷிஃப்ட்டு. நீங்கள் யூடியூப்பு, ஓஎல்எக்ஸு, ஃபேஸ்புக்கு எதில் வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த ப்ரைஸுக்கு வண்டி கிடையாது. ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு எல்டி டாப் மாடல், அலாய் வீல்லாம் வர type, A C working, F C insurance லைவில் இருக்கிற வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
குவாண்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல். மைலேஜ்லாம் ரெண்டு வண்டியுமே சரிங்க. எர்டிகா யூக்குள் வரும் மைலேஜ் பதினெட்டு தாராளமாக வரும். A C working, F C insurance live. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டாடா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார் இது. டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். ரைட் சைடு அந்த ஹெட்லைட் மட்டும் ஒன்று மாற்றிடுங்க, இல்லை பாலிஷ் போட்டால் சரியாக போடும். சூப்பராக இருக்கும், இன்ஜின் அருமையாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை கஸ்டமராக இருந்தால் ரெண்டரை லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸு மூணு ரூபா, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். அதேமாதிரி செல்லரியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு Zeta top model, A C power steering power window airbag A B S alloy wheels, kilometre வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கஸ்டமர் வந்து ஆறு ரூபா சொல்லி அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா கேட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டஸ்டன் கோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் வெறும் எண்பதாயிரம் தான் ஓடிக்குது. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ரெண்டு ரூபா கேட்டுங்கிறாங்க. இது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனரு, ஃபேன்சி நம்பரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வரைக்கும் இது பிஒய் வண்டி, சரிங்களா? இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுங்க, உள்ள ஒரு சீட் கவர் போட்டுங்க, அழகாக வச்சு ஓட்டிக்கலாம். விஎல்எக்ஸ் டாப் மாடல், வாய்ஸ் மெயிலோட வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ஏன்னா நிறைய கஸ்டமர் என்னென்ன வண்டி இருக்குதுன்னு போடுங்கன்னு நீங்கள் நல்லா அப்டேட் பண்ணிட்டேன். இந்த வண்டி வேணுமா கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துன்னே இருக்கும். உங்கள் குரூப்லேயும் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். லொக்கேஷன்லேயோட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வரும். நன்றி, வணக்கம்.